இந்த தைலம் எப்படி? ரொம்ப சிம்பிள். இந்த karpuravalli இலைகளை தண்ணீர் சேர்க்காம நல்லா அரைச்சிடணும். இதுலேயே தண்ணீர் சத்து இருக்கும். தண்ணீர் சேர்க்காம அரைச்சி இதை தேங்காய் எண்ணெயோட கலந்துடணும். இது கூட கொஞ்சம் மிளகு சேர்த்தணும். ஒரு ஐந்து ஆறு பல் பூண்டு தட்டி இதனோட போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெயில் தேவையான அளவு ஒரு சின்ன பால் சைஸ்க்கு இந்த karpuravalli இலையை அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இந்த தைலத்தை நல்லா பாயில் பண்ணி அந்த மூலிகை எல்லாமே எண்ணெயில் நல்லா காஞ்சி அடியில் தங்கி தங்க ஆரம்பிச்சிடும். ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பூங்கற்பூரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கெட்டியான கற்பூரம் நல்லா கையில் உடைச்சாவே மாவு மாதிரி உடைய ஆரம்பிச்சிடும். அது வந்து ஒரு சின்ன பீஸ் சூடாக இருக்கும்போதே இதில் அப்படியே உடச்சி தூவி விட்டுட்டு மூடிடணும். மூடின பிறகு சூடு ஆறின பிறகு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணணும். இருமல், சளி, குழந்தைகளுக்கு நெஞ்சு இருமல், இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த தைலம் ரொம்ப பெஸ்ட்.